ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சூப்பர் டேஸ்டான அதே மாதிரி ரொம்ப ரொம்ப சத்தான ராகி புட்டு தான் செய்ய போகிறோம். நம்ம எப்போதுமே செய்கிறதா ராகி புட்டு, அதில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம செய்ய போகிறோம். பார்த்திங்கன்னா அந்த ராகி மாவு எடுத்துருக்கேன். இது வந்து நம்ம ராகியை வாங்கி கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்ச மாவு. இந்த மாவை வச்சு நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பச்சை தண்ணி வேண்டாம், ரொம்ப சூடான தண்ணி இல்லாமல் ஓரளவு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம அப்புறம் செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ராகி மாவு எடுத்துக்கலாம். இந்த ஒரு டம்ளரில் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு 2 பேருக்கு சரியாக இருக்கும், போதும். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு, ஏன்னா நம்ம வந்து இனிப்பு போட்டு தான் சாப்பிட போகிறோம், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ தண்ணி ஊற்றி வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி நம்ம நல்லா புட்டு பதத்துக்கு உதிரி உதிரியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாவு கூட நம்ம வந்துட்டு பச்சரிசி மாவு புட்டு மாவு கூட சேர்க்கனா கூட நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி வெறும் ராகி மாவில் தான் செய்ய போகிறோம். இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நம்ம தண்ணி கம்மியாக ஊற்றி பிசைஞ்சோம் அப்படின்னா நமக்கு சாப்பிட்றப்ப தொண்டையில் விற்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாகவே ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். நல்லா இந்த சின்ன சின்ன கட்டிலாம் இல்லாமல் உதுத்து விட்டுட்டு நம்ம ஆவியில் வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம மாவை வந்து நல்லா உதிரி உதிரியாக பிசைஞ்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் இப்படி விட்டுடலாம். விட்டுட்டு என்ன பண்ணலான்னா, இட்லி பாத்திரத்தில் நம்ம துணி போட்டு வேக வைக்கணும்னா துணி போட்டு வேக வைக்கலாம். நான் வந்து இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய் தடவிருக்கேன். தடவிட்டு அதில் வந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இட்லி குழிக்குள்ளே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்படி எல்லாத்துலேயும் நம்ம வந்து நிரப்பிட்டு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். பாருங்கள், இந்த மாதிரி இட்லி தட்டில் போட்டுட்டு நம்ம ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு வந்து மாவு ரெடி ஆயிரும், புட்டு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புட்டு வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம பொதுவாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா தேங்காய் துருவல் போடுவோம்.
வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ அப்புறம் சீனி எதுவோ நம்ம ஒன்று போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்துருவோம், இப்படியே கொடுத்துருவோம். ஆனால் இதை விட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சம் வேர்க்கடலையை வந்து தோலெல்லாம் வறுத்த வேர்க்கடலையை வந்து தோலெலாம் எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு சும்மா ரெண்டு சுற்று சுற்றுனா நமக்கு பவுட்ரு ஆயிரும் அந்த வேர்க்கடலை பவுட்ரு. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெள்ளை எள், ரொம்ப ரொம்ப சத்து பாருங்கள் இது. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏலக்காய் பவுடர். இது கூட நெய் வேணால் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய புட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இப்படி செஞ்சு கொடுங்க. நான் வந்து என் பிள்ளைங்களுக்கு இப்படி தான் செஞ்சு கொடுப்பேன். புட்டுனாவே தலைதெறிக்க ஓடுவாங்க. இப்படி செஞ்சு கொடுத்துட்டு சாக்லேட் புட்டு அப்படின்னா இது சாக்லேட் கலரில் இருக்கிறனால நம்பிட்டு சாப்பிடுவாங்க சாக்லேட் புட்டுன்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் ரெசிபி, அவ்வளோ உடம்புக்கு சத்தானது கூட. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ராகிலேயும் நிறைய அயன் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் போட்ட எல்லா பொருளுமே உடம்புக்கு ரொம்ப சத்தானது தான். எள், வேர்க்கடலை, தேங்காய், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து காலையில் டிஃபனுக்கு கொடுக்குறதுனாலும் சரி, இல்லை சாயங்காலம் ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி உருட்டிட்டு இப்படி உருண்டை பிடிச்சி கொடுத்துட்டா கூட நமக்கு சாப்பிட்டுக்குவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கொழுக்கட்டை மாதிரி இருக்கும், சாப்பிட்டுக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.